Cine News நேயர்களுக்கு வணக்கம். சிறுவர்களுக்கு பாலியல் தொந்தரவு, திவ்யா கள்ளச்சி, கார்த்தி உட்பட நான்கு பேர் அதிரடி கைது. பின்னணி என்ன? சோசியல் மீடியாவில் பிரபலமான திவ்யா கள்ளச்சி உட்பட நான்கு பேரை காவல்துறை கைது செய்திருக்காங்க. யூடியூப், பேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்கள்ல மிகவும் பிரபலமானவர் திவ்யா கள்ளச்சி. கார்த்தி என்பவரை வைத்து இவர் பேசிய வீடியோக்கள் மக்களிடையே கவனம் ஈர்க்க அந்த பிரபலத்தை பயன்படுத்தி யூடியூப் சேனல்களில் பேட்டி கொடுத்து வந்திருந்தார். அந்த பேட்டிகளும் சமூக வலைதளங்களில் வைரலாகின. இவரது வீடியோக்கள் பலரால் கிண்டல் செய்யப்பட்டாலும் அதனையும் பாசிட்டிவாக கொண்டு அடுத்தடுத்த வீடியோ போட்டு பிரபலமாகி அதிக பணம் சம்பாதித்ததாக கூறப்படுது. அண்மையில் திவ்யா கள்ளச்சி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக ஸ்ரீ வில்லிபுத்தூரில் சிறுவர்களை பாலியல் சீண்டலில் ஈடுபட வைத்து அதனை படம் பிடித்து பணம் தர வேண்டும் எனவும் அதனை வெளியிடாமல் இருக்க பணம் தர வேண்டும் எனவும் திவ்யா கள்ளச்சி மிரட்டியதாக எழுந்த புகார் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த புகார் தொடர்பாக நடவடிக்கை எடுத்த காவல்துறை திவ்யா கள்ளச்சி மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த கார்த்திக், ஆனந்த், சித்ரா உள்ளிட்டோரை காவல்துறை கைது செய்திருக்காங்க. அண்மையில் சமூக ஆர்வலரான சித்ரா என்பவர் சென்னையில் பிரஸ் கிளப்பில் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். மக்கள் பார்வை சித்ரா இவர் முதலில் பத்து ஐடி மாப்பிள்ளைகளை வைத்து இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் பணம் சம்பாதித்ததாகவும் இவர் மீது குற்றச்சாட்டு இருந்தது. இவர் தற்சமயம் சமூக மீடியாக்களில் இல்லாமல் இருந்தாலும் இப்ப சமூக ஆர்வலரான இந்த மக்கள் பார்வை சித்ரா சென்னை பிரஸ் கிளப்பில் செய்தியாளர் சந்தித்து இவர் பேசியிருக்கிறார். அப்போது அவர் பேசின போது, சமூக சீர்கேட்டுக்கு எதிராக நான் குரல் கொடுத்து வர்றேன், அதுக்காக யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்திட்டு வர்றேன். அந்த சேனல் மூலமா அந்த வருமானம் இரண்டு லட்சத்துக்கு மேல திடீர்னு காணாம போயிருக்கு. அது யாரோ ஹேக்ஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சு அதை கண்டுபிடிக்க பார்த்தோம். அப்ப அந்த காசு எல்லாம் திவ்யா கள்ளச்சிங்கிற ஐடிக்கு போயிருந்தது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த லேடிய நேர்ல போய் பார்க்கலான்னு போனப்போ அவங்க நிறைய சமூக சீர்கேடான விஷயங்களை சோசியல் மீடியாவுல பதிவு பண்ணிட்டு வர்றது தெரிஞ்சிச்சு. இதை பத்தி பேச போனப்போ கார்த்திக்னு ஒரு யூடியூபரும் அங்கதான் இருந்தாரு. அப்ப நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் திமிரா பதில் சொல்லி அப்படித்தான் பண்ணுவ, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணுன்னு சொன்னாங்க. குழந்தைங்களை வச்சு செக்ஸ் தொழில் செய்யறது, இதனால நான் அங்க இருந்து போகலான்னு முடிவு பண்ணும்போது அங்க இருந்த குழந்தைக்கு கொஞ்சம் பேர் வந்து பார்த்தாங்க. அவங்க எங்களை அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்துறாங்க, பாலியல் தொந்தரவு தர்றாங்க, சேலம் மணின்னு ஒரு யூடியூபரை கொலை செய்ய சொல்லி மிரட்டுறாங்க, எங்களை பெரிய பெரிய பணக்காரங்கக்கிட்ட அனுப்பி தப்பான வேலை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம எங்களை வச்சு வீடியோ எடுத்து மிரட்டி காசு வாங்குறாங்க. திவ்யா கள்ளச்சியும் ரவுடி பேபி சூர்யாவும் செக்ஸ் ஷாட் குரூப் வச்சிருக்காங்க. அதுல எங்க போட்டோவை போட்டுட்டு சம்பாதிக்கிறாங்கன்னு புலம்பி இருக்காங்க. இந்த இந்த தொழிலுக்கு trichy sadhana, ரவுடி பேபி சூர்யா உடந்தையாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கு அப்புறமா மறுபடியும் போய் திவ்யா கள்ளச்சிக்கிட்ட சண்டை போட்டு போனை வாங்கி பார்த்தா எக்கச்சக்க குழந்தைகளோட ஆபாச வீடியோவை போன்ல வச்சிருக்காங்க. Trichy Sadhana, rowdy baby Surya, Selvarani போன்ற யூடியூபர்ஸ் செக்ஸ் வீடியோவும் udhaya sumathi பிங்கி பாய்க்கிற யூடியூபர் கிட்ட ரேட் பேசின ஆடியோவும் வச்சிருக்காங்க. திவ்யா கள்ளச்சி சின்ன சின்ன பசங்களை கொடூரமாக அடிச்சு சித்திரவதை செஞ்சு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து அதை ரசிச்சிருக்காங்க. இதை பார்த்து விருதுநகர் எஸ்பி ஆபீஸ்ல போய் பாதிக்கப்பட்டவர்களை வச்சு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தோம். இப்போ வழக்கும் போயிருக்கு. இதனால தீபாங்குற லேடி எனக்கு கொலை மிரட்டல விடுக்கிறாங்க. ரவுடி பேபி சூர்யாவும் சிக்கந்தரும் என்ன ரொம்பவே மிரட்டுறாங்க. அதோட இந்த வீடியோ எல்லாம் மார்பிங்கன்னு சொல்ல சொல்லி மிரட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு தனிப்பட்ட நபரால செய்ய முடியுமா? இப்போ கேஸ் நடக்குதுன்னு தெரிஞ்ச திவ்யா கள்ளச்சி தலைமறைவாகிட்டா. இவ வாயை திறந்தா பல பேர் மாட்டுவாங்க. இதனால போலீஸ் அவளை சீக்கிரமா அரெஸ்ட் பண்ணி வாக்குமூலம் வாங்கணும்னு அந்த பிரஸ் பேப்பர்ல பேசியிருக்கிறார். இந்த நிலையில இது குறித்து விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் செய்யப்பட்டுச்சு. இந்த புகாரை தொடர்ந்து தான் காவல்துறை விசாரணையை தொடங்கியது. இந்த விசாரணையில் தான் நான்கு பேர் கைது செய்யப்பட்டு இருக்கின்றனர். இவர்கள் மீது போக்சோ உள்பட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்களின் செல்போன்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில தான் திவ்யா கள்ளச்சி உட்பட கார்த்திக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுதான் தற்போது சோசியல் மீடியாவே அதிர வச்ச தகவலா பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.